ஒரு பக்கம் நம்ம ஹீரோயின் வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒரு பெரிய பார்லரில் வந்துட்டு வேலைக்கு சேர்ந்துடுறாங்க. அவங்க வந்துட்டு உனக்கு என்ன தெரியுன்ற மாதிரி கேட்க ஒரு கஸ்டமர் பெடிக்யூர் பண்ண சொல்லி வராங்க. நான் இதை ஆல்ரெடி எங்கள் ஊரில் பண்ணியிருக்கேன், எனக்கு எனக்கு பண்ண தெரியும்னு சொல்கிறாங்க. அப்போ நீ ஏன் அந்த கஸ்டமரை அட்டன் பண்ணுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இவங்களும் போய் அந்த பெடிக்யூர் பண்ணுறாங்க. அப்போ அவங்க அப்பா சொன்னதெல்லாம் யோசிச்சு பார்த்துக்கிட்டே வந்துட்டு கண் கலங்கி ஃபீல் பண்ணிக்கிட்டே வந்துட்டு அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சிபி வந்துட்டு ஆஃபீஸில் வந்து மீட்டிங் அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க ஜானு. மீட்டிங்கில் வந்துட்டு இவர் நோட் அந்த நோட்ஸ் எடுக்கிற அந்த நோட்டை வச்சுக்கிட்டு அந்த ப்ரெசன்டேஷன் பண்ணுற அந்த பொண்ணை வந்துட்டு வரைஞ்சிட்டு இருக்காரு. ஜானு நினச்சிக்கிறாங்க அவர் வந்து நோட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காரு, ப்ரெசன்டேஷன் பரவாயில்லையே சின்சியராக அதெல்லாம் பண்ணுறானேன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் ப்ரெசன்டேஷன் போயிட்டே இருக்குது. இவரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க எல்லாருக்கும், வருங்கால எம்டிட்டு எல்லாமே. அப்புறம் திடீர்னு இவருக்கு ஃபோன் வந்துட்டு எக்ஸ்கியூஸ் மீ நான் கொஞ்சம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்புறம் ப்ரெசன்டேஷன் நீங்கள் முடிங்க, நான் சிபி கிட்ட பேசிக்கிறேன்ற மாதிரி ஜானு சொல்லிடுறாங்க. ப்ரெசன்டேஷனும் முடிஞ்சுட்டு அப்புறம் ஜானு வந்துட்டு சிபியை தேடிட்டு வராங்க. எங்கே சிபின்னு கேட்க அவர் ரூமில் இருக்கார் மேடம், கேபினில், நீங்கள் இப்போதைக்கு போக வேணான்னு சொல்லிட்டு அவங்களோட பிஏ சொல்லி சொல்ல, ஏன் நான் போய் பேசுகிறேன் அவங்ககிட்ட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவங்க போகிறாங்க. போய் பார்த்தா சிபி வந்து அவங்க ஃப்ரெண்டோடு சேர்ந்துன்னு ஃபோனில் கேம் எல்லாம் விளையாடிக்கிட்டு ஒரே கத்தி கோப்பாடு போட்டுட்டு ஹெட்ஃபோன்ஸ் எல்லாம் போட்டு இது பண்ணி சிபி அப்படின்னு கோவமாக கத்துறாங்க. அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட் அலறி வச்சுன்னு சிபி இது பண்ண, என்ன வேலை பண்ணிட்டு இருக்க, இந்த இந்த ஆஃபீஸ் வந்துட்டு எனக்கு கோயில் மாதிரி இவ்வளோ இதுவாக பார்த்துக்கிட்டேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லி கத்துறாங்க. ஜானு ஒன்றும் இல்லை சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண, போதும் நிறுத்தி, இதுவே கடைசி வார்னிங்காக இருக்குது, இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடந்துச்சு சும்மா இருக்க மாட்டேன் சொல்கிறாங்க. சாரி ஜானு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா கோவமாக ஜானு அங்கேருந்து போயிடுறாங்க. சிபி இதனால் கொஞ்சம் கடுப்பாகவே ஆயிடுறாருன்னே சொல்லலாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து சிபி கேம் ஃபோன் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ அவங்க அம்மாவும் மாமாவும் வராங்க. வந்துட்டு டின்னர் போகலான்ற மாதிரி சொல்ல, சரி ஓகே நான் புக் பண்ணிடுறேன், நாளைக்கு எல்லோரும் சேர்ந்து ஒன்றா போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாட்டியும் சேர்த்துக்கலாம், அதாவது ஜானுவையும் சேர்த்துக்கலாம், ஜானுவும் தானே எங்கள் ஃபேமிலின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்தால் நான் வரமாட்டேன், அவங்க என்னை திட்டிகிட்டே இருப்பாங்கன்னு அவங்க அம்மா சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா நீ வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, நாங்களும் எல்லாருமே உங்கள் அப்பா பார்த்து பேசுறது பண்ணுறோம், அவருக்கு ஒரு ஞாபகம் கூட வரமாட்டேங்குது, நீ போய் பேசினா கண்டிப்பாக அவர் கண் முழிச்சிடுவாருன்னு தோணுது, கொஞ்சம் போய் பேசான்னு சொன்னோடனே சிபிக்கு செம்மையாக கோவம் வந்துடுது. நான் எதுக்கு பேசினேன், என்னால் பேச முடியாதுன்னு சொல்கிறோம்லன்னு கத்தி கூப்பாடு போடுறாரு. அப்புறம் அவங்க மாமாவும் சொல்ல, தயவு செஞ்சு இங்கே வந்து வெளியே போங்கன்னு கத்திடுறாரு. அதுக்கப்புறம் அவங்களும் சோகமாக வெளியே போகிறாங்க. அப்புறம் ஜானு கிட்ட நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. நான் தான் சொல்லியிருக்கேன், எதுக்கு அவங்ககிட்ட இந்த விஷயத்தெல்லாம் பேசுகிற, உன் பையனாக இருந்தால் கூட இதெல்லாம் ரொம்ப தப்பு, போங்க இப்போதைக்கு அவனை ஃப்ரீயாக விடுங்க, எதுவும் பேசாதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க அம்மா புலம்பிட்டே போகிறாங்க, என் பையன்கிட்ட பேசுறதுக்கு கூட இவங்ககிட்ட பர்மிஷன் கேட்கணும், என்னென்ன பேசணுன்ட்டு இவங்ககிட்ட தான் கேட்கணும் போல இருக்குன்னு கடுப்பாயிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் இங்கே சிபியோட தங்கச்சி வர்ஷினியை வந்துட்டு கூப்பிட்டு சிபியை இங்கே வர சொல்லு நான் கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு ஜானு சொல்கிறாங்க. ஆ அவன் திட்டுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டான் வர சொல்லுன்னு சொல்கிறாங்க. அப்புறமா அவரும் என்னன்னு சொல்லி கோவமாக கேட்டு ஜானு கூப்பிட்றாங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறமா அவரும் போகிறாரு. போயிட்டு என்ன ஜானு கூப்பிட்டியாமேன்னு சொல்கிறாங்க. நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, அதில் வந்துட்டு நீ அட்டன் பண்ணும், அங்கே வந்துட்டு நீ எப்படி வெளிநாட்டில் எனக்காக வந்து ஹோட்டல் வாங்கினியோ உன் திறமையால் பேசி அதே மாதிரி இங்கேயே பண்ணால் அது முக்கியமான ப்ராஜெக்ட், அது கைவிட்டு போயிடக்கூடாது, அதுக்கு எக்ஸ்ட்ரா நிறைய நம்மளுக்கு இதுவும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆ இல்லை ஜானு, அதெல்லாம் இந்த பாரு ஆயிரம் பிரச்சனை இருக்க தான் செய்யும், அதையெல்லாம் இது பண்ணிக்கிட்டு தான் நம்ம மேலே வரணும், ஒரே இடத்துல ஸ்டக்காகி நிற்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நாளைக்கு போகணுன்னு சொல்லிட்டு அதனால சிபி கடுப்பாகி போகிறாரு. ஏன் ஜானு நீங்கள் வந்துட்டு முக்கியமான இதுன்னு சொல்கிறீங்க, அவன்கிட்ட ஒப்படைக்கிறீங்க, அவன் வந்ததுலேருந்து செய்யறதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கீங்களா? வர்ஷினி சொல்ல அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் கண்டிப்பாக செய்வான், இது என்னோட ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ, நம்ம முக்கியமான இதுன்னு சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக அவன் இது பண்ண மாட்டான், கரெக்டாக இது பண்ணி கொடுத்துருவான்ற மாதிரி ஜானு நம்பிக்கையாக சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் இங்கே ஹீரோயினுக்கு வந்துட்டு இதுவெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா காசெல்லாம் வாங்கிக்கிட்டு ஆயிரரூபா வாங்கிக்கிட்டு கிளம்பிடுறாங்க. நாளைக்கு வரேன் சார்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா போய் காயெல்லாம் வாங்கி பார்த்து வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அவங்க அம்மா சமைக்கிறாங்க. இவங்க கையெல்லாம் வந்துட்டு அந்த லிப்ஸ்டிக் போட்டு காமிச்சதெல்லாம் கையில் கலர் கலராக இருக்குது, அதெல்லாம் வந்துட்டு போயிட்டு கை கழுவிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா கண் கலங்கி போயிடுறாங்க. எங்களால் தானே இவ்வளோ கஷ்டப்படுறேம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இது வந்து வந்த கஸ்டமருக்கு வந்து லிப்ஸ்டிக் கலர் காமிக்கிறதுக்காக இது பண்ணது, வேற ஒன்றும் இல்லை, இது கஷ்டமானதெல்லாம் கிடையாது, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் சாப்பாடு செஞ்சு இது பண்ணும்போது அவங்க தங்கச்சி வந்துட்டு இப்படியே தான் நம்ம இருப்போமா, நான் படிக்க வேணாவா, காலேஜ் போக வேணாவா, எவ்வளோ விஷயம் இருக்குது, நம்ம இப்படியே போயிடுவோமான்னு சொல்ல எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடுறி, உன்னை காலேஜில் கண்டிப்பாக சேர்க்கணும்னு சொல்கிறாங்க. என்னைக்கு சேர்க்கறதுன்னு கடுப்பாயிட்டு இருக்காங்க அவங்க தங்கச்சி ஒரு பக்கம். கண்டிப்பாக உன்னை காலேஜ் சேர்ப்பேன், என்னை நம்பு. இன்னொரு தங்கச்சிக்கும் சொல்கிறாங்க உனக்கு பெட்டு வாங்கி தரேன், நீ கொஞ்ச நாளைக்கு கீழே படுத்துக்கோன்னு சொல்லிட்டு அப்போ எல்லாருமே சேர்ந்து ஒன்றா தூங்குறாங்க. மறுநாள் காலையில் இவங்க பார்லருக்கு போயிட்டு அங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக சிபியும் அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டு மூணு பேரும் வந்து அந்த மீட்டிங்க்கு ஜானகி சொன்ன மீட்டிங்க்கு போயிட்டுருக்காங்க. ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்க அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் சுமாராக தான் இருக்குது, இந்த அக்கேஷனுக்கு இது நல்லா இல்லைன்னு சிபி சொல்ல உடனே அங்கே இருக்க மாலில் நிப்பாட்டு, நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வேறு ட்ரெஸ் வாங்கி மாட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டான்னு சிபி சொல்கிறாரு. ப்ளீஸ் எனக்கு ஃபைவ் மினிட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. சரி ஃபைவ் மினிட்ஸில் வந்துடணும்னு சொல்லிட்டு உள்ளே போனோடனே அங்கே இருக்க பார்லரில் கரெக்டாக தமிழை பார்க்குறாங்க அவங்க கேர்ள் ஃப்ரெண்டு. பார்த்தோன்னே இவ தானே நம்ம அண்ணனுக்கு பார்த்த மாப்பிள்ள, நம்ம அம்மா கூட சொன்னாங்களே கல்யாணம் நின்று போச்சுன்னு சொல்லிட்டு வேணுனே நக்கலாக வந்து நீ தானே அது எங்கள் அண்ணனை நீ வேணான்னு சொன்னல, உனக்கு தேவை தான் இது, உங்கள் அப்பா கடனெல்லாம் வச்சுட்டு போயிட்டாராமே, உங்கள் உதவாத குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவைதான் அப்படி இப்படின்னு நக்கலாக பேசுறாங்க. இங்கே பாரு, நீங்கள் வந்து அடுத்தவங்களை நம்பி அடுத்தவங்க பணத்தை சுரண்டணும்னு நினைக்கிறேன், நீங்களே இதுவாக இருக்கும்போது நான் ஏன்டி இது பண்ணணும்னு சொல்லிட்டு தமிழ் ஒரு பக்கம் சூப்பராக ஸ்லிப்பர் ஷார்ட் கொடுத்துட்ருக்காங்க. அப்புறம் அவங்க அங்கே வேலை செய்யறதை நோட் பண்ணிவிட்டு உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் சிபியோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து வேணும்னே தமிழை பழி வாங்கணுன்றதுக்காக அங்கே பார்லரில் போய் உட்காந்துக்கிறாங்க. ஏன்ச்சு வெளியே போகணுன்னு சொல்கிறேன்ல, போ முதல்ல வெளியேன்னு தமிழ் கத்திட்டு இருக்காங்க. ஆனாலும் வந்துட்டு அவங்க போகிற மாதிரியே தெரியல, உட்காந்துட்டே இருக்காங்க. கரெக்டாக சிபி வந்து ஹலோ அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக தமிழ் திரும்ப அவர் அப்படியே ஷாக் ஆகிடுறாரு. ஐயோ இவளா, இவகிட்டே மாட்டோன்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாரு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.